Good evening friends. இந்த வீடியோவில் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம், Nifty fifty and Sensex. அதுக்கு முன்னாடி நேற்று அந்த யூஎஸ்ஏல அந்த fifty percent tariff case supreme கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். அதாவது ஒன்றுமே நடக்கலை. அது நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த சுப்ரீம் கோர்ட்லேருந்து அதுக்கான நியூஸ் ஏதாவது தீர்ப்பு வந்ததா கேட்டால் தீர்ப்பு வரல. இல்லை ஏதாவது போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் சொல்லலை. அதாவது எந்த ஒரு முடிவுமே அவங்க சொல்லவே இல்லை. டேரிஃப் இப்போது ட்ரம்ப் என்ன டேரிஃப் போட்டாரோ அந்த டேரிஃப் அதே தான் தொடருது. அதை நிறுத்தவும் இல்லை, அதை ரத்து செய்யவும் இல்லை. நீதிமன்றம் வந்து எந்த ஒரு டிசிஷனும் நேற்று சொல்லலை. இருக்கிற அந்த பழைய டிசிஷனே தான், ட்ரம்ப் சொன்னதே தான் இப்போ நடந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போது ஒரு சர்ச்சை என்ன நடந்திருக்குன்னா, ட்ரம்ப் வந்து அவர் ஒரு ஏதோ ஒரு ரூல், அவங்க ரூல் சட்டத்தின்படி ஐஇஇபிஏ அப்படின்னு ஏதோ ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின் கீழே வந்து இவரால் இவ்வளோ பர்சன்டேஜ் டேரிஃப் எல்லாம் போட முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை தான் வந்து கோர்ட் வந்து அதுக்கு தான் தீர்ப்பு சொல்ல போதே கண்டி, இவர் ஐநூறு பர்சன்டேஜ் போட்டாரா, இல்லை ஐம்பது பர்சன்டேஜா, இல்லை நூறு பர்சன்டேஜா, இல்லை வாயில் வந்ததை சொல்கிறாரு, அதுக்கெல்லாம் க சுப்ரீம் அதாவது அவங்களோட சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்ல போகிறதில்ல. இவருக்கு இந்த பவர் இருக்கா இல்லையா, அந்த சட்டம் ஐஇபிஏ அதுக்கு கீழே இவருக்கு இவ்வளோ சட்டம் இவ்வளோ அதிகார வரம்பு இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி மட்டும்தான் அவங்க ரிசல்ட் ஜட்ஜ்மெண்ட் சொல்ல போகிறாங்க. அதையும் அந்த கவர்மெண்ட் சொல்லலை. நான் சொன்னேன்ல, ஒன்று போஸ்ட்மான் பண்ணணும், போஸ்ட்பாண்டாவது பண்ணியிருக்கலாம், அதையும் பண்ணலை. அந்த கேஸ் முதல்ல வந்துதா இல்லையானும் தெரியல, எந்த ஒரு நியூஸுமே அதை பற்றி இல்லை. சப்புன்னு முடிச்சிட்டாங்க மேட்ரை. அப்போ என்ன நடக்கும்னா, ஏன்னா அது நமக்கே தெரியுது, சாதாரண ஒரு குடிமகன் நமக்கு தெரியுது, ஒரு அதிபரை எடுத்து ஒரு சுப்ரீம் கோர்ட் எப்படி அகைன்ஸ்டாக பதில் சொல்லும்? ஸோ அந்த இடத்துல அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, சரி போஸ்ட்பான் பண்ணணும், இல்லைன்னா வேறு ஒரு நாளில் அதை பற்றி சொல்லுவாங்க. எப்படியும் அதிபருக்கு எதிராக எந்த ஒரு இதுவுமே எடுக்க போகிறது கிடையாது. இப்படி தான் கண் துடைப்பாக ஏதாவது ஒன்று அந்த கேஸ் வந்தால் தானே ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும், அதை பற்றியே பேசாமல் விட்டுட்டா நேற்று அப்படி தான் நடந்திருக்கு, ஒன்றுமே நடக்கலை. இனிமேல் சுப்ரீம் கோர்ட்டு அதில் தலையிட்டு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்றது நமக்கு இனிமேல் அந்த கோர்ட்டு விஷயம் வந்தால் மட்டும்தான் தெரியும். இதுதான் சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று நடந்த விஷயம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கான ஒரு இன்ஃபர்மேஷனும் அதில் கிடைக்கல. சரி, அதுக்காக நம்ம விட்டுற முடியுமா? நேற்று யூஎஸ் மார்க்கெட் எப்படி நடந்தது அதை ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். நேற்று டவ் தேர்ட்டி வந்து நாற்பத்தி மூணு பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சது. எஸ்எம்பி வந்து ஒரு முப்பத்தெட்டு பாயிண்ட் மைனஸு, நாஸ்டாக் கம்போசிட் இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பாயிண்ட்டு, எஃப்டிஎஸ்சி ஒரு பாயிண்ட் மைனஸு, சிஎஸ்சி பன்னெண்டு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, டேக்ஸு ஏழு பாயிண்ட் மைனஸு, நிக்கி இரநூத்தி முப்பது பாயிண்ட்டு, நம்ம ஆங்ஸங் எழுபத்தி ஆறு, ஷாங்காய் கம்போசிட் பதிமூணு, என்எஸ்சி நிஃப்டி என்எஸ்சி நிஃப்டி அறுபத்தாறு பாயிண்ட்டு, பிஎஸ்சி சென்செக்ஸு அதாவது ஜீரோ கொண்டு வந்துட்டாங்க, மாடிஃபை பண்ண போகிறாங்க. எஸ்டிஐ வந்து இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கோல்டு இப்போ ட்ரேட் ஆகிற கோல்டு வந்து நாலாயிரத்தி அறநூற்றி ஒம்பது, அது நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தேழு டாலர் அவுன்ஸ் வரையும் போயிட்டு இப்போ நாலாயிரத்தி அறநூற்றி எப்படியும் கோல்டு உச்சத்துக்கு போயிடுச்சு. சில்வரு உச்சத்துலேருந்து கொஞ்சம் இறங்கியிருக்கு. அப்புறம் காப்பரு உச்சத்தில் போய் கொஞ்சம் இறங்கியிருக்கு. க்ரூட் ஆயில் இன்க்ரீஸ் ஆகுது, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் பார்த்துட்டு இப்போ அறுபது புள்ளி டூ ஃபோர் ஜீரோ டாலர்ஸில் இருக்குது. ஸோ மார்க்கெட்டு நம்ம யூஎஸ் ஃபியூச்சர் இண்டெக்ஸ் எல்லாம் இறங்கி தான் இருக்குது. நம்ம எஸ்ஜிஎக்ஸ்டி நிஃப்டி எவ்வளோ ட்ரேட் ஆகுது ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். அது இன்றைக்கி எழுபத்தி ஒரு பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம கிஃப்ட் நிஃப்டியும் அதே ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு இருக்கும், இல்லைன்னா எழுபது இருக்கும், இவ்வளோ தான் வித்தியாசம் இருக்கும். நம்ம அதனால் எஸ்ஜிஎஸ் நிஃப்டியை பார்க்கவே தேவை கிடையாது. ஸோ இப்போதைக்கு நேற்று நிலவரம் பிரகாரம் பார்த்தா பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு. மார்க்கெட் இப்போது ஓப்பன் ஆகி ரன் ஆகிட்டு தான் இருக்குது, எழுபத்தஞ்சு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. ஆமாங்க, நேற்று நான் பார்க்கும்போது நூற்றி பன்னெண்டு பாயிண்ட்டு என்னமோ ப்ளஸில் இருந்தது. நேற்று நைட்டு ஒரு ஒரு மூணு மணிக்கு நான் முழிப்பு வரும்போது செக் பண்ணால் நூற்றி பன்னெண்டு இருந்தது. இன்றைக்கி இறங்கி தான் இருக்குது, எழுபத்தோரு பாயிண்ட் ப்ளஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதை வச்சு நாளைக்கு நம்மளோட மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆகும், அதுக்கு எங்கே சப்போர்ட் இருக்குது, எங்கே ரெசிஸ்டன்ட் இருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். வாங்க நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிக்கு போகலாம். நிஃப்டி ஃபிஃப்டி இதுதான் லாஸ்ட் வெனஸ்டே முடிஞ்சது. நான் ஆல்ரெடி லைன்ஸ் எல்லாம் போட்டு வச்சிட்டேன். இது இது வந்து க்ளோஸ் ஆன டேட், க்ளோஸ் ஆன இது இதுதான் அந்த பேஸ் லைனு, ப்ளூ லைனு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொன்று. ஒருவேளை ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைக்கிற மாதிரி இருந்தால் இப்படி கிடைக்குதுன்னா இதுதான் ரெசிஸ்டண்ட்டு. இதை தொட்டுட்டு மார்க்கெட் கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்னில் இருக்குது. அதுக்கும் மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து இதுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதுன்னா அடுத்த ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு, அதுக்கு மேலே இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. இது மூணு லெவல்ஸு நாளைக்கு ரெசிஸ்டண்ட்டாக நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கும். ஒரு வேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைக்குது, அதாவது இந்த ப்ளூ லைன் கீழே இப்படி வருதுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை தொட்டுட்டு அகைன் இந்த ப்ளூ லைன் ரெசிஸ்டண்ட்டாக மாறிடும், அங்கே போய் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி மூணு, அதுக்கு கீழே ஸ்ட்ராங்காக ஒரு பியர் கேண்டில் வந்து பிரிண்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பது, அதுக்கும் கீழே வந்ததுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் எல்லாம் ஷோராக நம்மளோட லெவல்ஸை மார்க்கெட் டெஃபினட்டாக வந்து டச் பண்ணுது. அது சப்போர்ட்டில் பண்ணுதோ இல்லை ரெசிஸ்டண்ட்டில் பண்ணுதோ. ரெசிஸ்டண்ட்டை இப்போ கொஞ்சம் ஒரு மூணு நாளாக ரெசிஸ்டன்ட் பக்கமே போகிறதே கிடையாது. டவுன் சைடு, அதாவது சப்போர்ட் கீழே தான் வந்துக்கிட்டே இருக்குது மார்க்கெட்டு. ஏன்னா எஃப்ஐஐ செல் பண்ணுறாங்க, கண்டினியூஸாக செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மார்க்கெட் ஒரு ஒரு ஹை போச்சுன்னா, ஒரு சப் ஒரு ரெசிஸ்டண்ட்டில் போச்சுன்னா அங்கேருந்து இறங்க தான் செய்யுது. ஸோ அதனால் மார்க்கெட் ஃபர்தராக இந்த நிலமை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அது இல்லாமல் விக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு இருக்குது. அப்போ வெலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. மார்க்கெட் ரெண்டரை மணி ஆனால் ஒரு புல்லிஷ் கேண்டில் வருது, என்கல்ஃபிங் மாதிரி. அதை நோட் பண்ணி வச்சிங்க, நாளைக்கும் பார்க்கலாம் நம்ம. ஓவராலாக வந்து வெலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா லெவன் பாயிண்ட் த்ரீ டூ இருக்குது. ஸோ நம்ம இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் வரும்போது ஷியோராக நம்ம ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக முடியும் அப்படின்றது தான் என்னோடய ஹோப்பு, நம்பிக்கை, ட்ரஸ்ட்டு எல்லாமே, கான்ஃபிடென்ட் எது வேணாலும் சொல்லிக்கலாம். அப்படி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய லெவல்ஸு. இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை. Out of the money, at the money கூட பண்ணாதீங்க, அட் the மணி கூட வேணாம், இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த இடம் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு வருது. இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு வரும்போது இந்த ஓஐ ஷீட்டில் போயிட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பதோட ரெசிஸ்டண்ட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். முப்பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தொன்று லேக்ஸ் இருக்குது. சப்போர்ட் எவ்வளோ இருக்குது? வெறும் பத்தொம்போது புள்ளி இருபத்தொன்று தான் இருக்குது. அப்போது இது அப்போ இது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட் அப்படின்றது தெரியுது. அப்போ இது இப்போ இங்கேருந்து இது மேலே வருது, இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது டச் பண்ணுது, ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணுது அப்படின்னா நீங்கள் அப்போ இது அட் the மணி ஆகிடும். அப்போ அதை எடுக்கக்கூடாது. இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றம்பது இல்லைன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு தான் எடுக்கணும். ஓகேவா? ஏன்னா இது ஒருத்தர் கேட்டிருந்தார், நீங்கள் இப்போ இந்த மார்க்கெட் மேலே மூவ் ஆகுது, அப்போ வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது வந்து இந்த மணியாக தான் இருக்குது. நான் சொல்கிறது ஸ்டார்ட் ஆகும் போதே சொல்லலை, இந்த லைனை டச் பண்ணும் போது அப்போ அது அட் the மணியாக மாறிடும். அப்போது இந்த இடத்துல அது டச் பண்ணும்போது அட் the மணி எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இருக்கக்கூட இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு எட்நூற்றம்பது அதை தான் எடுக்கணும். அதுதான் இந்த மணியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அவருக்கு கிளியர் ஆகிருக்கும் இந்த டவுட்டு. ஏன்னா அவருக்கு கிளியராக கேட்டிருந்தார், சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு, மார்க்கெட்டு ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைக்குது, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபதில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்க. இப்போ மார்க்கெட் அங்கேருந்து மேலே போகுது, அப்போ இந்த ரெசிஸ்டன்ட் தொடும்போது அது அட் the மணியாக தானே சாரி இந்த மணியாக தானே இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து அதை டச் பண்ணும் போது தான் சொல்கிறேன். அது ஏறும் போதே அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து ஏறும் போது அது இந்த மணியாக தான் இருக்கும். நான் சொல்கிறது அந்த ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணும் போது தான் சொல்கிறேன். அந்த ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணும்போது அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது அட் the மணியாக தான் மாறிடும்.
அப்போது அதுக்கு மேலே இருக்கிறத தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் இந்த மணி. ஏன்னா இதை டச் பண்ணால் இறங்குன்னும் போது மேலே இருக்கிற இந்த மணி தான் இறங்கின உடனே நமக்கு டச் பண்ண உடனே இறங்கின உடனேவே நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். அதை நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல அதை முதல்ல புரிஞ்சிக்குங்க, அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு அந்த டவுட்டே மறுபடியும் வராது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய இன்ட்ராடே லெவல்ஸு. ஸோ ரெசிஸ்டண்ட்டு பார்த்தா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது ரெசிஸ்டண்ட்டு. சப்போர்ட்டு பார்த்தா இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறுல தான் சப்போர்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட் வரையும் மார்க்கெட்டு இறங்கிறதுக்கான வாய்ப்பு கிளியராக இருக்குது இந்த ஓஐ ஷீட்டில் பார்த்தா. அதுக்கப்புறம் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுறதுக்கப்புறம் இந்த ஓஐ ஷீட் எப்படி மாறுதுன்றதை நம்ம செக் பண்ணணும். இதுதான் நாளைக்கான லெவல்ஸு. சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸில் நான் ஆல்ரெடி லைன்ஸ் போட்டு தான் வச்சுருக்கேன். நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனிங் ஆகியிருந்தால் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுதான் சென்செக்ஸில் எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு. அந்த எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணையும் உடச்சி மேலே போச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பத்து, அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸ்க்கு நாளைக்கு இன்ட்ராடே லெவல்ஸு. ஒருவேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இப்படி கிடைக்குதுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு மறுபடியும் இப்படி போகலாம். இது ரெசிஸ்டண்ட்டாக மா மாறிடும் இந்த ப்ளூ லைனு. ஸோ அங்கே நம்ம அந்த நே அந்த இடத்துல ப்ளூ லைன் மாறும்போது டச் பண்ணும்போது ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து ஜட்ஜ் பண்ணி எடுக்கணும். நான் வந்து இது சும்மா இந்த லைன்ஸு இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது, இது தொட்டுட்டு இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்கிறேன். மற்றபடி இதில் கால்ஸ் எடுங்க அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை. ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இது இப்படி போயிட்டு இப்படி ஆகலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு டவுன் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இதுதான் எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஒன்று. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த லெவல்ஸ் வரையும் சென்செக்ஸ் வந்து இன்ட்ராடே சப்போர்ட்டாக இருக்குது. நாளைக்கு ஃப்ரைடே வேறு. ஃப்ரைடேனாவே நம்ம மார்க்கெட்டு இறங்கும். இன்னும் அந்த இந்த கோர்ட் நியூஸ் வந்து எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்கல. யூஎஸ் மார்க்கெட்டும் இறங்கியும் இருக்குது. ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு. எஃப்ஐஎஸ் இன்னும் செல்லிங்கில் தான் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லா நாளுமே சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்றத நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக மார்க்கெட் இறங்க தான் செய்யும். எனக்கு தோன்றது மார்க்கெட் இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஒன் டே கேண்டில் பார்த்தா ஒரு டோஜி கேண்டில் மாதிரி இருக்குது. அதாவது பையிங் ப்ரெஷரு டாப்பில் போக போக பையிங் ப்ரெஷர் தலைமையிலேயே கொட்டி கீழே இறக்கிடுறாங்க. ஸோ டோட்டலாக இந்த கேண்டில் சிக்ஸோட பேட்டர்னில் பார்த்தா செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இந்த கேண்டில் நேற்று புதன்கிழமை நடந்தது. பையிங் ப்ரெஷர் எவ்வளோ போயிருக்கான், எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பத்து வரையும் போயிருக்கான் சென்செக்ஸ். அங்கேருந்து ஐநூறு பாயிண்ட்டு கிட்ட இறங்கியிருக்கு. ஸோ செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருக்குது. இதுதான் இதில் ஷோ ஆகுது. அதே மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒன் டேயில் வச்சு பார்த்தா என்ன தெரியுது, அதுலேயும் அதே தான் ஒரு டோஜி மாதிரி தான் இருக்குது. அதுலேயும் பாருங்கள், நல்ல ஹை போயிட்டு அங்கேருந்து செல்லிங் ப்ரெஷரில் இறங்குது. ஸோ மார்க்கெட்டில் ஸ்டில் இன்னமும் அந்த பியர் ட்ரெண்டு இருக்குது அப்படின்றது கண்கூடாக தெரியுது. ஸோ நம்ம ஒரு ஒரு லெவலுக்கு மேலே மார்க்கெட் நல்லா புல்லிஷில் மேலே போச்சுன்னா நம்ம ஒரு புட் சைடில் போய் கம்முன்னு உக்காந்துக்க வேண்டியது தான். உட்காந்துக்கிறது மீன்ஸ் அங்கே போய் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது தான். கன்சிடர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஓஐ ஷீட்டை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். வால்யூம் எல்லாம் புட் சைடில் இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை கால் சைடில் இன்க்ரீஸ் ஆகுதான்றதை ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ணலாம். பண்ணலாம் அப்படின்றது நான் ஓரலாக சொல்கிறது, பண்ண முடியும் அப்படின்றது தான் உண்மையான அதோட ரிசல்ட்டு. ஏன்னா பண்ணிக்கிட்டு தான் இருக்கும், அதனால் பண்ண முடியும் அப்படின்றது கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்லுவேன். நீங்கள் அதை பண்ணணும்னா நான் சொன்ன இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணியும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரல அப்படின்னா எனக்கு யூடியூப்பில் சொல்லுங்கள், நான் அதை கண்டிப்பாக அனலைஸ் பண்ணுறேன். எங்கே மிஸ்டேக் நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்படி கேள்வி கேட்ட ஒரு மூணு நாலு பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் இப்போ பழக்கமாயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அவங்களே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் உங்கள் லெவல்ஸ்லாம் பக்காவாக இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது, நான் இவ்வளோ நாள் வந்து லாஸ்ட்டு எப்படியும் லாஸஸ் வரும், ஆனால் இப்போ எனக்கு ப்ராஃபிட் வந்தாலும் சின்ன அமௌண்ட்டு ப்ராஃபிட் வந்தாலும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மாதிரியாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போது அவங்க புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் லெவலில் என்னுடைய சைடில் இப்போது அதை அதை பேஸ் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அது யாருன்னா யாருமே இல்லை, அந்த சென்செக்ஸில் பண்ணுறாங்கன்னு சொல்லுவோம்ல, அவங்க தான். சென்செக்ஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நாலாயிரம் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நாலாயிரம் ப்ராஃபிட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கொடூரமானவன் அந்த சென்செக்ஸு. எல்லாம் பேங்க் நிஃப்டி தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் பேங்க் நிஃப்டியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சென்செக்ஸ் தான் இருக்கிறதுலே கொடூரமானவன். இவன் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஆறு பாயிண்ட்டு ஏறுறதுக்குள்ளே அவன் போயிடுவான் அறுபது எழுபது பாயிண்ட்டுக்கு.
அந்த மாதிரி அவன் கொடுமையான நான் அதிகப்படியாக லாஸ் பண்ணது ஸ்டார்டிங்லலாம் அந்த சென்செக்ஸில் தான், பல தடவை சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸில் நாளை வெள்ளிக்கிழமைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இதுவும் அதே கான்செப்ட் தான். ஒரு இந்த மணியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுதான் வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக தரும். அதுதான் நான் பல தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் பொங்கல் செலிப்ரேஷன், எல்லாம் பிஸியாக இருப்பீங்க. நானும் இப்போ தான் சாமி கும்பிட்டேன். கும்பிட்டு சரி இதை முதல்ல போட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் ஒர்க்கு, அதை உக்காந்து ஸ்டார்ட் பண்ணணும். சரி இதை முதல்ல போட்டுருவோம். ஃபஸ்ட்டு நமக்கு இப்போ இதுதான் பெரிய டியூட்டியாக இருக்குது. அதனால் இதை முதல்ல நான் போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் தான் ஆஃபீஸ் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு டிஸ்க்ளைமர், நான் வந்து செபியால் அங்கீகரிக்கப்பட்ட பர்சன் கிடையாது. இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து இந்த சப்போர்ட், இந்த ரெசிஸ்டன்ட், இங்கே கோடு போட்டு நான் காட்டுற இந்த லைன் எல்லாமே வந்து மார்க்கெட் இங்கே வந்தால் திரும்பலாம், ரெசிஸ்டண்ட்டு போனால் அங்கேருந்து கீழே வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நானே ஆப்ஷன் பையராக இருக்கிறதுனால இது எனக்கும் யூஸாக இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரேட் பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விருப்பம். நீங்கள் ட்ரேட் எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த லெவல்ஸ் எல்லாம் ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். இதை பேஸ் பண்ணி எதையுமே பண்ணாதீங்க. உங்கள் ஓன் ரிசர்ச் அனலிஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் ஒரு டிஸ்க்ளைமர். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்ட்ராடே டைமில் மீட் பண்ணலாம்.